தெனாலிராமன் கதைகள் பகுதி 8. மரபணு. ஒரு நாள் மழை நீரால் சேதமடைந்த அரண்மனையின் ஒரு பகுதி பழுது பார்க்க வேண்டியிருந்தது. அமைச்சர்கள் அனைவரும் குழப்பத்தில், மன்னா, இந்த கட்டிட வேலைக்கு பணம் அதிகமாகும், அதை இடித்து விடலாமே. அரசர் சிந்தித்தார். அன்றைய சந்திப்பில் தெனாலிராமன் அமைதியாக இருந்தான். அரசர் கேட்டார், தெனாலி, நீ ஏன் எதுவும் பேசவில்லை? தெனாலிராமன் சிரித்தபடியே பதில் சொன்னான். மன்னா, உங்களிடம் ஒரு மரபணு பொருள் இருக்கிறதா? அரசர் குழப்பமடைந்தார். மரபணு பொருளா? அது என்ன? தெனாலிராமன் விளக்கமாக சொன்னான். மன்னா, நம் பாட்டனார் கட்டிய இந்த அரண்மனையை நம்மால் சரி செய்ய முடியவில்லை என்றால் அவரின் சிந்தனையையும் திறமையையும் நாம் மரபில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். இந்த அரண்மனை அவரின் வழியில் நாம் செல்கிறோம் என்பதற்கான சான்று. அதை நாம் காப்பாற்ற வேண்டும். அரசர் மனதளவில் தாக்கமடைந்தார். அவர் உத்தரவிட்டார், தெனாலிராமன் சொல்வது உண்மை. நாம் பெருமையாக கூறும் மரபு நம் செயல்பாட்டிலும் தெரிய வேண்டும். அந்த அரண்மனை பழுது பார்த்து அதையே வடிவமைப்பில் புதுப்பித்தார்கள். பாடம்: மரபு என்பது நினைவில் வைத்து கொண்டால் மட்டும் போதாது, அதை செயலிலும் நம்மால் சாத்தியமாக்கப்பட வேண்டும்.